annamalai அடித்த அடியில் தற்போது எங்கு உள்ளார் என தேடப்படும் அளவில்தான் இருக்கிறார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. annamalai யிடம் ஏண்டா வாட்ச் பில்லை கேட்டோம் என்ற நிலையில்தான் இருக்கிறார் செந்தில் பாலாஜி. அதேபோல் annamalai குறித்து கேட்டாலும் பதில் சொல்லாமல் எஸ்கேப் ஆகிவிடுகிறார் செந்தில் பாலாஜி. இந்த நிலையில் மீண்டும் அமைச்சராக வேலைகளை ஆரம்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பதவி இல்லாமல் செந்தில் பாலாஜியால் இருக்க முடியவில்லையாம். பண மோசடி வழக்கில் அமைச்சர் பதவியா ராஜினாமாவா என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியதால்தான் அமைச்சர் பதவியையே ராஜினாமா செய்தார் செந்தில் பாலாஜி. பதவியை ராஜினாமா செய்து விட்டாலும் சென்னையில் உள்ள அரசு பங்களாவை இன்னும் காலி செய்யாமல் தான் இருக்கிறார். அத்துடன் அவரின் சொந்த மாவட்டமான கரூருக்கும் அவர் பொறுப்பாளராக இருந்த கோவைக்கும் இன்னும் பொறுப்பு அமைச்சர் நியமிக்கப்படாததால் அவரே அமைச்சராகத்தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இழந்த அமைச்சர் பதவியை மீண்டும் பெற பல்வேறு சட்ட நடவடிக்கைகளிலும் இறங்கியிருக்கிறார். அந்த வகையில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் தனக்கு எதிராக சில வரிகள் இருக்கின்றன, அதை நீக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருக்கிறார் பாலாஜி. அவருக்காகத்தான் அமைச்சரவையில் ஒரு இடத்தை காலியாகவே வைத்திருக்கிறது தலைமை. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு சாதகமான தீர்ப்பு வந்தால் மறுகணமே அமைச்சர் பதவி அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்கிறது அறிவாலய வட்டாரம். மீண்டும் செந்தில் பாலாஜி அரசியல் களத்தில் இறங்கினால் annamalai அவர்களின் அடுத்த அதிரடி வேறு விதமாக இருக்கும் என கமலாலய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு எதிராக annamalai தீவிரமாக களமாடப் போகிறார் என்ற தகவலும் வெளியாகி பரபரப்பை கூட்டியுள்ளது. கொங்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கும் செந்தில் பாலாஜியை மொத்தமாக வீழ்த்த annamalai களமிறக்கப்படுவார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜியை கொங்கு மண்டலத்திலிருந்து annamalai விரட்டுவார் என கொங்கு மக்கள் உற்சாகமடைந்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை டான்ஜெட்கோ மூலமாக ஆயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு புள்ளி எட்டு எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் கொள்முதல் செய்யப்பட்ட நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூறு டிரான்ஸ்பார்மர்கள் சந்தை மதிப்பை விட கூடுதல் விலையில் கொள்முதல் செய்யப்பட்டதோடு டெண்டரில் பங்கேற்ற நிறுவனங்கள் அனைத்தும் சொல்லி வைத்தாற் போல ஒரே விலை புள்ளிகளை கோரியிருந்தன. இந்த டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதலில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது என்று அறப்போர் இயக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் அளித்திருந்தது. இரண்டு ஆண்டுகளாகியும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதில் நடவடிக்கை எடுக்காததால் அப்போதைய மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, டான்ஜெட்கோ நிறுவன இயக்குநரான ஐ ஏ எஸ் அதிகாரி ராஜேஷ் லக்கானி இருவர் மீதும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறப்போர் இயக்கத்தால் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு சமீபத்தில் விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் வழக்கு பதிவு செய்யப்படுவது குறித்து ஒரு வாரத்திற்குள் முடிவெடுக்கப்படும் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறது. அரசு அளித்த உத்தரவாதத்தின்படி வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்றால் மனுதாரர் கோரியபடி சிறப்பு புலனாய்வு குழுவை நீதிமன்றமே நியமிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அரசே பாலாஜி, லக்கானி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தால் அமலாக்கத்துறை உள்ளே வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பல வழக்குகளில் பிரச்சனைகளை அனுபவித்து வரும் பாலாஜிக்கு தற்போது டிரான்ஸ்பார்மர் முறைகேடு வழக்கு மூலமாக புது சிக்கல் முளைத்திருக்கிறது.